அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் 9 ஏக்கரா ஒரு அழகான விவசாய பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா ஊரடி பூமியாகவே வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியுமே தோப்புங்க. இந்த 9 ஏக்கரா விவசாய பூமி சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 35 ஏக்கரா பண்ணைக்குட்டைங்க. பாருங்க, இதானுங்க இது வந்து இந்த அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா குட்டைங்க. 35 ஏக்கராங்க. உங்களுக்கு இந்த பூமி என்றைக்குமே தண்ணி சோர்ஸு உள்ள ஏரியாங்க. பக்கத்தில் குட்டை இருக்கிறங்காட்டி தண்ணி வந்து என்றைக்குமே தீராதுங்க. இந்த பூமிக்கு தார் ரோடு பேஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1500 அடி வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. பாருங்க, தெரியுது பாருங்க. நேராக போயிங்க அந்த மூலையில் ரைட்டு கட் ஆகுதுங்க. இந்த பூமிக்கு தார் ரோடு பேஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1500 அடிக்கு மேலே வருங்க. ஒரு அருமையான பூமிங்க. பாருங்க, இதே தான் பூமிங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு போடுறக்கு, இல்லைன்னா ஒரு மார்க்கெட்டு வெள்ளாமை பண்ணுறக்கு, வெங்காயம், பச்சை மிளகா, பீட்ரூட்டு இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறக்கு அருமையான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஆகுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வாங்கின விலையை விட 10 லட்சம் 15 லட்சம் எச்சா விற்கலாமுங்க. அந்தளவுக்கு அருமையான பூமிங்க. கம்பெனி கட்டுறதுக்கெல்லாம் ஆகுங்க. ஊரடி பூமியாக வருங்க. நீங்கள் ஏதாச்சும் கம்பெனி கட்டணுன்னாலுங்க ஃபேக்ட்ரி கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி அமையுங்க. அருமையான பூமிங்க. பாருங்க, ஊரை காட்டுறேன் பாருங்க. ஊர் ஒட்டியே பூமி வந்துருங்க. பாருங்க, அதான் ஊருங்க. ஊர்லேருந்து அப்படியே உள்ளே வந்துட்டால் நம்ம பூமிக்குள்ளே வந்துடலாமுங்க. இதே தான் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 9 ஏக்கராங்க. இதுக்கு பிஏபி வாய்க்கா தண்ணி பாயுங்க. வாங்க கிணத்த பார்க்கலாங்க. இந்த 9 ஏக்கருக்கு பார்த்துட்டிங்கன்னா இது தனி கிணறுங்க. ஒரு தனி கிணறு வந்துருங்க. 5 HP free service வந்துருங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி பாயுங்க. பாருங்க, தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. பக்கத்தில் உங்களுக்கு குட்டையே 35 ஏக்கராங்க. அதனால் உங்களுக்கு தண்ணி உங்களுக்கு உரம்பு ஊறிட்டே இருக்குங்க. போர் போட்டாலும் மேலாலேயே உங்களுக்கு தண்ணி ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த தனி சாலை ஒன்று வந்துருங்க. இந்த சாலை ஒன்று வந்துருங்க. இந்த சாலை இந்த 9 ஏக்கருக்கு தனியாக வந்துருங்க. இந்த பூமி சுற்றியுமே பார்த்துட்டிங்கன்னா தோப்பு தான். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. இந்த பூமி சுற்றியுமே தோப்பு தானுங்க.
ஃபுல்லாக தோப்பு தானுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா வாஸ்து முறைப்படி பூமி ஸ்கொயராக வருங்க. தார் ரோடு பேஸு உங்களுக்கு 2000 அடி வருங்க. இது நம்ம பார்த்துட்டிங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்துக்கலாமுங்க. 1 ஏக்கரா, 2 ஏக்கரா, 3 ஏக்கரா, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அப்படி பிரித்து எடுத்துக்கலாமுங்க. பாருங்க, சுற்றியுமே தோப்பு தானுங்க. இது ஊரடி பூமியாக வந்துருங்க. உங்களுக்கு செஞ்சேரிமலை ஏரியாவில் நீங்கள் யாராச்சும் ஒரு 9 ஏக்கரா ஒரு தோப்பு போடுறக்கோ இல்லை விவசாயம் பண்ணுறக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இந்த மாதிரி பூமி தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இது தாராளமாக பார்க்கலாமுங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வாஸ்து முறைப்படி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 1 ஏக்கரா முதல் கொண்டு பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது சொல்லும் விலை தானுங்க. நீங்கள் வந்து பூமி பாருங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா இடத்துக்காரர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசலாமுங்க. நம்ம நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 7708692020. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. பூமி நேரில் பார்க்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.